வணக்கம். நாளேடுகளில் நமது பார்வையூடாக சந்திக்கின்றோம். இன்று 28ஆம் திகதி பிப்ரவரி மாதம் 2018ஆம் ஆண்டு புதன்கிழமை. வழக்கம் போன்று இன்றைய தினமும் எமது கரங்களில் கிடைக்கப்பெற்றுள்ள பத்திரிகைகளின் முன்பக்க செய்திகளை பார்க்கவுள்ளோம். இன்றைய தமிழ் பத்திரிகைகளில் அம்பாறையில் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் தொடர்பான செய்தியே பிரதான செய்தியாக வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தி, அம்பாறை நகரில் ஜும்மா பள்ளிவாசல் முஸ்லிம் உணவகங்கள் மீது தாக்குதல், வாகனங்களுக்கு தீ வைப்பு, நகர பகுதியில் பெரும் பதற்றம் என்ற தலைப்பில் புகைப்படத்துடன் பிரசுரமாகியிருக்கின்றது. அம்பாறையில் பள்ளிவாசல் மற்றும் முஸ்லிம் வர்த்தக நிலையங்கள் மீது பெரும்பான்மையின குழுவினர் தாக்குதல் நடத்தியதுடன் வாகனங்களையும் தீக்கிரையாக்கியுள்ளனர். இதனால் அம்பாறை நகர பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அம்பாறை DS Senanayake வீதியில் உள்ள ஜும்மா பள்ளிவாசல், காரியாலயம், தங்குமிடம், அதனை அண்மித்து அமைய பெற்றுள்ள முஸ்லிம் வர்த்தகர்களுக்கு சொந்தமான 3 உணவகங்கள், ஒரு பலசரக்கு கடை ஆகியவற்றின் மீதே பெரும்பான்மையின குழு ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளதுடன் அங்கிருந்த முஸ்லிம்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அந்த செய்தி வெளியாகியுள்ளது. இதனுடன் தொடர்புபட்ட செய்தியாக, சம்பந்தப்பட்டவர்களை கடுமையான சட்டத்தின் கீழ் கைது செய்யுங்கள், அமைச்சரவை கூட்டத்தில் ஹக்கீம் ரிஷாத் வலியுறுத்தல் என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறையில் இனவாத வன்முறையில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்து இறுக்கமான சட்டத்தின் கீழ் உயர்நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சர்களான ஹக்கீம் ரிஷாட் பதியுதீன் ஆகியோர் அமைச்சரவையில் காரசாரமாக தெரிவித்தனர் என்று அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. அதுபோன்று அம்பாறை தாக்குதல் சம்பவம் குறித்து உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும், அமைச்சரவை விவகாரத்தில் எழுப்பப்பட்டதை அடுத்து ஜனாதிபதி உறுதி என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இடம்பெற்றுள்ளது. அம்பாறையில் பள்ளிவாசல் மற்றும் வர்த்தக நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் உரிய விசாரணை நடத்தப்பட்டு உடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உறுதியளித்துள்ளதாக அந்த செய்தி வெளியாகியுள்ளது. 200க்கும் மேற்பட்டவர்கள் படையெடுத்து வரும் வரை போலீசார் என்ன செய்தனர் கேள்வி எழுப்புகிறது தவ்ஹீத் ஜமாஅத் என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளது. நள்ளிரவு 12 மணிக்கு நூற்றுக்கணக்கான மோட்டார் சைக்கிள்களிலும் ஒரு பஸ் வண்டியிலும் 200க்கும் மேற்பட்டவர்கள் படையெடுத்து வரும் வரை இலங்கை காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? சம்பவம் நடந்த இடத்திற்கு அம்பாறை போலீசுக்கும் இடையில் தொலைவு சுமார் 500 மீட்டர் மாத்திரம் இருக்கும் நிலையில் எல்லா அடாவடித்தனங்களும் அரங்கேற்றப்பட்டு முடிந்த பின்னர் 1.5 மணித்தியாலத்திற்கு பின்னரே போலீசார் அங்கே வருகை தந்துள்ளனர் என்று தவ்ஹீத் ஜமாஅத் அமைப்பு தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது.
பொருளாதார முகாமைத்துவ குழுவை கலைக்குமாறு ஜனாதிபதி வலியுறுத்தல், அமைச்சரவையில் பெரும் இழுபறி என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் முன்பக்கத்தில் கட்டமிடப்பட்ட செய்தியாக பிரசுரமாகி இருக்கின்றது. அமைச்சரவையின் கீழ் வரும் பொருளாதார முகாமைத்துவ குழுவினை கலைக்க வேண்டும் என்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதியின் இந்த நிலைப்பாடு குறித்து பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உட்பட அமைச்சர்கள் விளக்கம் அளித்ததை அடுத்து அமைச்சரவையில் பெரும் இழுபறி நிலை ஏற்பட்ட போதிலும் இந்த விடயம் தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதுபோன்று ரணிலுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை JVP ஆதரிக்கும் பிமல் ரத்நாயக்க MP அறிவிப்பு என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. கோட்டாபய ராஜபக்ஷவை பிரதமராக்கி தொடர்ந்தும் ஜனாதிபதி அதிகாரத்தை தக்க வைக்கவே மைத்ரிபால சிறிசேன முயற்சித்தார் என மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் குழு உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க MP தெரிவித்துள்ளார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்தால் மக்கள் விடுதலை முன்னணி ஆதரிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளதாக அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இவை தவிர நிதி அதிகாரங்களுக்கு அப்பால் சென்று கடன்களை பெறவே புதிய சட்டம், மஹிந்த ராஜபக்ஷ குற்றச்சாட்டு என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் முன்பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கின்றது. ஏற்கனவே பெற்றுக்கொண்ட கடனை செலுத்த முடியாது திண்டாடுகின்ற நல்லாட்சி அரசாங்கம் பாராளுமன்ற நிதி அதிகாரங்களுக்கு அப்பால் சென்று சர்வதேசத்திடம் கடனை பெற்றுக்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக மஹிந்த ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளதாக அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இவை இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் முன்பக்கத்தில் இடம் பிடித்துள்ள முக்கிய செய்திகள். அடுத்து தினக்குரல் பத்திரிகையினை பார்க்கலாம். இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் அம்பாறையில் பெரும் பதற்றம், பள்ளிவாசல் கடைகள் மீது தாக்குதல், வாகனங்கள் பல தீக்கிரை, இனரீதியாக வன் செயல் என்ற தலைப்பில் இன்றைய தினக்குரலின் பிரதான செய்தி புகைப்படத்துடன் பிரசுரமாகி இருக்கின்றது. இதனை இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தியாக நாம் பார்த்திருந்தோம். வடக்கில் அடக்குமுறையான பாதுகாப்பு கட்டமைப்பை நீக்கவும் அரசிடம் கோரிக்கை என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் இடம் பிடித்துள்ளது. வடக்கில் அடக்குமுறையான பாதுகாப்பு உள்சார் கட்டமைப்பை அகற்றி விடுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தி இருக்கும் உரிமைகளுக்கான குழு ஒன்று அர்த்த புஷ்டியான மாற்றத்தை ஏற்படுத்துமாறும் அழைப்பு விடுத்திருக்கின்றது என்று அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. மகேந்திரனை உடனடியாக ஒப்படைக்க வலியுறுத்தவும் சிங்கப்பூரிடம் கோருமாறு பொது எதிரணி வலியுறுத்து என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் கட்டமிடப்பட்ட செய்தியாக பிரசுரமாகி இருக்கின்றது. பிணைமுறி மோசடி குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை உடனடியாக இலங்கை அரசிடம் ஒப்படைக்குமாறு சிங்கப்பூர் அரசாங்கத்திற்கு வலியுறுத்துமாறு ஜனாதிபதி மற்றும் வெளிவிவகார அமைச்சருக்கு கோரிக்கை விடுப்பதாக ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தெரிவித்தார் என அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது.
போலீஸ் தடையையும் மீறி மன்னாரில் இந்துக்கள் பேரணி, சிலைகள் உடைப்புக்கு கண்டனம் என்ற தலைப்பிலான ஒரு செய்தி புகைப்படத்துடன் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் இடம் பிடித்துள்ளது. மன்னார் மாவட்டத்தில் அண்மை காலமாக இந்துக்களின் வணக்க சிலைகள் மற்றும் வணக்க ஸ்தலங்கள் உடைக்கப்பட்டு வருவதை கண்டித்து நேற்று செவ்வாய்க்கிழமை மன்னாரில் இந்து மகாசபையின் ஏற்பாட்டில் இடம்பெறவிருந்த கவனஈர்ப்பு பேரணிக்கு இறுதி நேரத்தில் மன்னார் போலீசார் தடை விதித்தமையினால் அமைதியின்மை ஏற்பட்டதோடு போலீசாரின் தடையினையும் மீறி கவனஈர்ப்பு பேரணி இடம்பெற்றதாக அந்த செய்தி பிரசுரமாகியிருக்கின்றது. அம்பாந்தோட்டை துறைமுக விவகாரம் இலங்கை கடற்படை இந்தியாவிடம் உறுதி என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் பிரசுரமாகியிருக்கின்றது. வெளிநாட்டு கடற்படைக்கு அம்பாந்தோட்டை துறைமுகத்தை கையளிக்கப் போவதில்லை என்ற உறுதிமொழி இலங்கை கடற்படையால் இந்தியாவுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி பிரசுரமாகியிருக்கின்றது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் முன்பக்கத்தில் இடம் பிடித்துள்ள முக்கிய செய்திகள். அடுத்த சுடரொளி பத்திரிகையினை பார்க்கலாம். இன்றைய சுடரொளியின் பிரதான செய்தி: பள்ளிவாசல் உடைக்கப்பட்டு புனித குர்ஆனும் தீக்கிரை, நடுநிசியில் இனவாதிகள் அட்டூழியம், அம்பாறையில் பெரும் பதற்றம், அதிரடிப்படையினரும் குவிப்பு என்ற தலைப்பில் புகைப்படத்துடன் இடம்பெற்றுள்ளது. இதனை இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் நாம் விரிவாக பார்த்திருந்தோம். அதிர்ந்தது அமைச்சரவை, உளவு பிரிவு தூங்குகின்றதா, போலீசாரும் உடந்தை என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய சுடரொளி பத்திரிகையில் முன்பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கின்றது. அம்பாறை நகரில் நேற்று முன்தினம் நள்ளிரவு முஸ்லிம் கடைகள் உடைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட நிலையில் இந்த குழப்பம் ஏற்பட்டதாக அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. சர்வதேச நீதி பொறிமுறையின் முன் இலங்கை அரசை நிறுத்த வேண்டும், ஐநாவை வலியுறுத்தி வடக்கு மாகாண சபையில் நேற்று ஏகோபித்த தீர்மானம் என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய சுடரொளி பத்திரிகையில் பிரசுரமாகி இருக்கின்றது. போர்க்குற்றங்களுக்கு பொறுப்பு கூறுவதற்காக இலங்கையை சர்வதேச நீதி பொறிமுறையின் முன் நிறுத்த வேண்டும் என ஐநா மனித உரிமைகள் பேரவையிடம் வலியுறுத்தும் தீர்மானம் வடக்கு மாகாண சபையில் நேற்று ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டதாக அந்த செய்தி பிரசுரமாகியிருக்கின்றது. கோட்டாவுக்கு எதிராக நடவடிக்கை, இடைக்கால தடை உத்தரவு நீடிப்பு என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய சுடரொளி பத்திரிகையில் முன்பக்கத்தில் இடம் பிடித்துள்ளது. பொது சொத்துக்கள் கட்டளை சட்டத்தின் கீழ் பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு எதிராக நிதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் நடவடிக்கை எடுப்பதற்கு விதிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவை எதிர்வரும் மார்ச் மாதம் 23ஆம் தேதி வரை நீடித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டதாக அந்த செய்தி பிரசுரமாகியிருக்கின்றது. இவை தவிர ரணிலை பாதுகாக்க மேற்குலகம் கங்கணம் என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய சுடரொளி பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக நாடாளுமன்றில் நம்பிக்கையில்லா பிரேரணையொன்றை கொண்டு வருவதை தடுப்பதற்காக மேற்குலக நாடுகள் களமிறங்கியுள்ளன என ராஜதந்திர வட்டாரங்களில் இருந்து அறிய முடிவதாக அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது.
இவை இன்றைய சுடரொளி பத்திரிகையில் முன்பக்கத்தில் இடம் பிடித்துள்ள முக்கிய செய்திகள். தொடர்ந்து யாழ் பிராந்திய பத்திரிகைகளான உதயன், வலம்புரி மற்றும் காலைக்கதிர் பத்திரிகைகளின் பிரதான செய்திகளை பார்க்கலாம். இன்றைய உதயனின் பிரதான செய்தி, அதிர்ந்தது அமைச்சரவை, உளவு பிரிவு தூங்குகின்றதா, ஹக்கீம் சீட்டம் என்ற தலைப்பில் பிரசுரமாகி இருக்கின்றது. வலம்புரியின் பிரதான செய்தி, சர்வதேசத்திடம் நீதி கோரி வடமாகாண சபையில் தீர்மானம் நிறைவேற்றம் என்ற தலைப்பிலும், காலைக்கதிரின் பிரதான செய்தி, சர்வதேச நீதி பொறிமுறை முன் இலங்கையை நிறுத்து ஐநாவே, வடமாகாண சபையில் ஏகோபித்த தீர்மானம் என்ற தலைப்பிலும் இன்றைய காலைக்கதிரின் பிரதான செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்து இன்றைய தினம் எமது கரங்களில் கிடைக்கப்பெற்றுள்ள சிங்கள நாளேடான லங்காதீபவின் பிரதான செய்தியினை பார்க்கலாம். இன்றைய லங்காதீபவின் பிரதான செய்தி, உள்ளூராட்சி மன்றங்கள் 20ஆம் திகதி அமைக்கப்படும் என அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா தெரிவித்துள்ளதான செய்தியே இன்றைய லங்காதீபவின் பிரதான செய்தியாக வெளியாகியுள்ளது. தொடர்ந்து ஆங்கில நாளேடான டெய்லி மிரரின் முன்பக்கத்தில் இடம் பிடித்துள்ள செய்தியை பார்க்கலாம். Power Ministry wants rupees 2.5 billion to buy extra electricity என்ற தலைப்பிலான ஒரு செய்தி இடம்பெற்றுள்ளது. மேலதிக மின்சாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு மின்சக்தி எரிசக்தி அமைச்சுக்கு 2.5 பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. தொடர்ந்து இன்றைய பத்திரிகைகளில் வெளியாகியுள்ள மலையக செய்திகள் பக்கத்தில் எமது பார்வையினை செலுத்தலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் மலையக செய்திகள் பக்கத்தில் நட்ட ஈடுகளும் நிவாரணங்களும் மலையக மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும், வடிவேல் சுரேஷ் MP தெரிவிப்பு என்ற தலைப்பிலான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. அடுத்து இன்றைய பத்திரிகைகளில் வெளியாகியுள்ள சர்வதேச மற்றும் இந்திய செய்திகள் பக்கத்தில் எமது பார்வையினை செலுத்தலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் சவுதியில் அரசு ஆணையின் கீழ் உயர்மட்ட ராணுவ தலைவர்கள் பணி நீக்கம் என்ற தலைப்பிலான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. அதுபோன்று ஸ்லோவாக்கியாவில் ஊடகவியலாளரும் துணைவியாரும் சுட்டுக்கொலை என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும், இந்தோனேஷியாவுக்கு அப்பால் தாக்கிய 6.1 ரிக்டர் பூமி அதிர்ச்சி என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் இடம் பிடித்துள்ளது. இந்திய செய்திகளை பார்க்கலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் இந்திய செய்திகள் பக்கத்தில் ஸ்ரீதேவி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற தலைப்பிலான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. துபாயில் நடிகை ஸ்ரீதேவி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என பாஜக ராஜ்யசபா MP Subramanian சுவாமி திடுக்கிடும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதாக அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. அதுபோன்று குடும்பத்தாரிடம் ஸ்ரீதேவியின் உடல் ஒப்படைப்பு என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் இந்திய செய்திகள் பக்கத்தில் இடம் பிடித்துள்ளது. ஸ்ரீதேவியின் உடலை அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க துபாய் போலீசார் அனுமதி அளித்துள்ளதை அடுத்து அவரது உடல் மும்பை கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. தினகரன் அணியினர் அதிமுக கரைவேட்டி கட்டினால் உருவுங்கள் என்ற தலைப்பிலான ஒரு செய்தியும் இடம்பெற்றுள்ளது. அதிமுகவிற்கு துளியும் தொடர்பில்லாத டிடிவி தினகரன் அணியினர் அதிமுக கரைவேட்டி கட்டியிருப்பதை பார்த்தால் அதை அங்கேயே உருவுங்கள் என்று அமைச்சர் மணிகண்டன் தொண்டர்களிடையே பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது.
தொடர்ந்து இன்றைய பத்திரிகைகளின் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எமது கவனத்தினை செலுத்தலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் பாதிக்கப்பட்டோருக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்ற தலைப்பில் பிரசுரமாகி இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 37வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் ஆரம்பமாகி தற்போது பல்வேறு நாடுகளின் மனித உரிமை நிலைமைகள் தொடர்பில் விவாதிக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக சிரியாவில் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அவை தொடர்பில் இம்முறை கூட்டத்தொடரில் பரந்துபட்ட ரீதியில் ஆராயப்பட்டு வருகின்றது. முதல் அமர்வில் உரையாற்றியிருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் சைட் அல் ஹுசைன் சிரிய விவகாரம் தொடர்பில் கடும் கவலை வெளியிட்டிருந்ததுடன் சர்வதேச சமூகத்தின் கவனயீனம் தொடர்பாகவும் அதிருப்தி தெரிவித்திருக்கின்றார். தனது ஆரம்ப உரையில் சைட் அல் ஹுசைன் இலங்கை தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் குறிப்பிடாவிடினும் பொதுவான நோக்கில் பொதுமக்களின் மனித உரிமை நிலைமை குறித்து கருத்து வெளியிட்டிருந்தார். இலங்கை அரசாங்கம் ஜெனீவா பிரேரணையை முழுமையாக அமுல்படுத்தாதமை தொடர்பில் கடும் அதிருப்தியை வெளியிடவுள்ள பாதிக்கப்பட்ட தரப்பினர் சர்வதேசம் இந்த விடயத்தில் தலையிட வேண்டும் என வலியுறுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்று இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் வெளியாகியுள்ளது. அடுத்து தினக்குரலின் ஆசிரியர் தலையங்கத்தினை பார்க்கலாம். இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் தார்மீக நெறிமுறைகளை கடைபிடிப்பது அவசியம் என்ற தலைப்பில் வெளியாகியுள்ளது. அறநெறி அல்லது ஒழுக்க பண்பு தாழ்ந்த மட்டத்திற்கு சென்றுவிட்டதாக சிரேஷ்ட பிரஜைகள் இந்நாட்களில் அடிக்கடி அங்கலாய்த்துக் கொள்வதை அவதானிக்க முடியும். சுதந்திரமான அல்லது தாராளவாத அரசியலுக்கு எதிரான தன்மைகள் அதிகரித்திருக்கும் நிலையில் இந்த தார்மீக நெறிமுறைக்கும் ஆபத்து ஏற்பட்டிருப்பதாக தோன்றுகின்றது. கொலைகள், கொள்ளைகள், வல்லுறவுகள், சித்திரவதை, சிறுபிள்ளைகளை கூட கொல்தல், வன்புணர்வுக்குட்படுத்தல் போன்ற படு பாதக செயல்கள் நாட்டின் ஏதோ ஒரு பகுதியில் அன்றாடம் இடம்பெற்று வரும் சம்பவங்களாகிவிட்டதாகவும் எண்ணத் தோன்றுகின்றது. எனவே தார்மீக நெறிமுறைகளை மீறாமல் நாம் செயற்படுவது, பிறருக்கும் இடையூறை ஏற்படுத்த மாட்டோம் என்பதை புரிந்து கொண்டு செயற்படுவது இன்றியமையாததாகும் என்று இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து சுடரொளி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கத்தினை பார்க்கலாம். இன்றைய சுடரொளியின் ஆசிரியர் தலையங்கம் மற்றுமோர் அராஜகம் என்ற தலைப்பில் வெளியாகியுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் அம்பாறை நகரில் நேற்று முன்தினம் நள்ளிரவு பள்ளிவாசல், முஸ்லிம்களின் உணவுக் கடைகள், அவர்களின் வாகனங்கள் என்பன பெரும்பான்மை இனத்தவர்களால் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளன. உணவு விடுதியொன்றில் ஏற்பட்ட தகராறை அடுத்து இந்த கலவரம் ஏற்பட்டுள்ளதாக அறிய வருகின்றது. பின்னணிகள் எதுவாக இருந்தாலும் பெரும்பான்மை இனத்தவர்கள் நடந்து கொண்ட முறை ஏற்கத்தகாதது, அருவருக்கத்தக்கது.
சிறுபான்மை இனத்தவர்களின் வழிபாட்டு தலங்கள் தாக்கப்படும் சம்பவங்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் தாராளமாகவே பதிவாகி இருந்தன. அது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான தற்போதைய கூட்டு அரசிலும் தொடரவே செய்கின்றது. இது மற்றுமொரு அராஜகமான பதிவாக அமைந்துள்ளது என்று இன்றைய சுடரொளியின் ஆசிரியர் தலையங்கம் வெளியாகியுள்ளது. நிறைவாக இன்றைய பத்திரிகைகளில் வெளியாகியுள்ள கேலி சித்திரங்களில் எமது பார்வையினை செலுத்தலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் கேலி சித்திரம். அமைச்சரவை மாற்றங்களில் நல்லாட்சி அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிக்கிடையிலான காய் நகர்வை சித்தரிக்கும் வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் கேலி சித்திரம் அமைந்துள்ளது. இங்கு சீட்டு விளையாட்டுடன் ஒப்பிட்டதாக இந்த கேலி சித்திரம் அமைந்துள்ளது. அடுத்து சுடரொளியின் கேலி சித்திரத்தினை பார்க்கலாம். இன்றைய சுடரொளியின் கேலி சித்திரம். எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்க வேண்டும் என்ற அழுத்தம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறிப்பாக சுதந்திர கட்சியின் ஒரு பகுதியினரும் பொது எதிரணியினரும் இந்த அழுத்தங்களை வழங்கி வருகின்றனர். அதனை சித்தரிப்பதாக இன்றைய சுடரொளி பத்திரிகையின் கேலி சித்திரம் அமைந்துள்ளது. இதுவரை இன்றைய தினம் இலங்கையில் வெளியாகியிருந்த தமிழ், சிங்கள மற்றும் ஆங்கில மொழி பத்திரிகைகளின் ஒரு கண்ணோட்டத்தினை பார்த்திருந்தோம். மீண்டும் ஒரு நாளேடுகளில் நமது பார்வையூடாக சந்திப்போம். வணக்கம்.